எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாட்களில் திருச்சபைகள், தேவனுடைய பிள்ளைகள், சபைகள் யாவும் கூடி கிறிஸ்துவின் மரணத்தை, அவருடைய பாடுகளை அங்கே நினைவு கொண்டு கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். 2000 வருஷத்துக்கு முன்பாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து அவர் பிறந்து மரித்ததை, அவருடைய மரணத்தை, சிலுவையை சுமந்த தியானங்களை இந்த நாட்களில் பல விதத்திலும் பல பேர் நினைவு கொண்டு கொண்டு போகிறதை நாம் பார்க்கிறோம். அந்நாட்களில் ரோம ராஜ்ய காலத்தில் சிலுவையின் மரணம் என்பது ஒரு குற்றவாளிக்கு கொடுக்கப்படுகிற அதிகபட்சமான உச்ச தண்டனையில் ஒன்றாக இருந்தது. இயேசுவின் சிலுவை மரணத்துக்கு முன்னாகவும் பல குற்றவாளிகள் சிலுவையிலே மரித்தார்கள் என்பதையும், இயேசுவின் மரணத்துக்கு பின்பாகவும் பல குற்றவாளிகள் சிலுவையிலே மரித்தார்கள் என்பதையும் நாம் முதலாவது ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இயேசு மாத்திரமல்ல, அவருடைய சீஷர்களில் பலரும் சிலுவையில் மரித்திருக்கிறார்கள். ஏனென்றால் ரோம ராஜ்ய காலத்திலே சிலுவையின் மரணம் என்பது ஒரு கொலை கருவியாய் குற்றவாளியின் தண்டனைக்காக கொடுக்கப்பட்ட ஒன்றாகவே இருந்தது. அவன் அந்த சிலுவையின் மரணமானது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு கொடூரமான மரணமாக இருந்தது. ஆணிகளிலே அடிக்கப்பட்டு அவன் அந்தரத்துல தொங்கும் போது அவன் மூச்செடுக்க மிகவும் போராடுவான். மேலே மூச்செடுக்க கஷ்டப்பட்டு அதுக்கு பின்னாக அதை விடுகிற போதும், திரும்ப அவன் மூச்செடுக்கிற போதும் அவனுடைய அத்தனை நரம்புகளும் தசைகளும் பயங்கரமாய் பாதிக்கப்படுகும், அவனுடைய ஹார்ட் பாதிக்கப்படும் என்று சொல்லி சில விஞ்ஞான அறிக்கைகள், மருத்துவ அறிக்கையின் ஆய்வுகளில நான் கடந்த காலங்களில படித்து கொண்டேன். ஆம், இப்படிப்பட்ட மரணத்தை இயேசு அங்கே அனுபவிக்க காரணம் என்ன? ஏன் இயேசுவின் மேல் அந்த மரணம் அல்லாவிட்டால் அந்த தண்டனை கொடுக்கப்பட்டது என்பதை குறித்து நானும் நீங்களும் தியானிக்க வேண்டும். இயேசு நமக்கு தெரியும், பிலாத்து அவரை விசாரித்துவிட்டு இந்த நீதிமானிடத்தில் ஒரு குற்றமும் நான் காணவில்லை என்று சொல்ல போதிலும் இயேசுவுக்கு அந்த சிலுவையின் மரணம் நியமிக்கப்பட்டதை பார்க்கிறோம். ஒருவேளையில இயேசுவின் சிலுவையின் மரணத்தை எதிராளிகள் தீர்மானித்தார்கள் என்பதை விட அந்த மரணத்துக்கு இயேசு தன்னை ஒப்பு கொடுத்தார் என்பதையும் நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆகவே இயேசு அந்த மரணத்திலிருந்து அவர் தப்புவிக்க நினைச்சிருந்தால் தப்புவித்திருக்கலாம். ஆனால் இயேசு அந்த மரணத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். அவரை கைது செய்ய வருகிற போர்ச்சவர்களை பார்த்து, யாரை நீங்கள் தேடுகிறீர்கள் என்று கேட்டபோது, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை, இயேசுவை என்று சொன்ன போது நான் தான் என்று சொல்லி தன்னை அங்கே ஒப்பு கொடுத்ததை பார்க்கிறோம். இயேசு அங்கே வாழ்ந்த காலத்துல தம்முடைய மரணம் எப்படி இருக்கும் என்பதையும், எப்படி பிரதான ஆசாரியனால் அங்கே அவர் ஒப்பு கொடுக்கப்படுவார் என்பதை குறித்தும் பல தடவை தன்னுடைய மரணத்தை பற்றி பேசியிருக்கிறதை பார்க்கிறோம். இந்த இயேசுவின் மரணமானது எனக்காகவும் உங்களுக்காகவும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியதா இருக்கிறது. இயேசுவின் மரணத்துக்கு ஊடாக இந்த உலகத்திலே ஒரு பெரிய மீட்பை திட்டத்தை தேவன் உண்டாக்கினார். இந்த இயேசுவின் மரணத்துக்கு ஊடாக பலருடைய வாழ்க்கையில ஒரு விடுதலைக்கான ஒரு வழியை இந்த மரணம் உருவாக்கினது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே இந்த மரணத்தை குறித்து இந்த நாட்கள் நாம் தியானிக்க போகிறோம். இயேசுவின் மரணத்துக்கான மூன்று காரணங்களை உங்களோடு கூட நான் வைக்க விரும்புகிறேன். முதலாவது புஸ்தகம் எபிரேயரின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 14வது 15வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களாயிருந்தால் அந்த வேத வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராய் இருக்கிறதை போலவே இயேசு கிறிஸ்துவும் அவரும் அவர்களைப் போல, அதாவது நம்மை போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராய் இருந்து மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசை தனது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைப்பட்டிருக்கிற யாவரையும் விடுதலையாக்கும்படி அவர் மரித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம், என கருமையானவர்களே, இந்த உலகத்திலே மரணம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சரீர பிரகாரமாய் ஏற்படுகிறது மட்டுமல்ல, இன்னொரு மரணம் நித்திய நித்தியமான ஆக்கினை தீர்ப்பாகிய நித்திய நரகம் என்கிறதும் ஒரு மரணம் என்பதை புரிந்து கொள்ளணும். அதை ஆத்தும மரணம் என்று சொல்லி நாம் சொல்லலாம். ஆனால் மனுஷர்கள் சரீரத்தில் மாத்திரம் மரணத்தை மாத்திரம் நினைக்கிறார்களே தவிர நித்தியமாகிய பாவத்தின் சம்பளமாகிய நரகம் என்கிற மரணத்திலிருந்து தேவன் மனிதனை விடுதலை ஆக்கும்படிக்கு அங்கே அவர் தாமே இந்த உலகத்தில் மனு கொண்டு வந்தார் என்பதை கவனிக்க வேண்டும். ஆகவே இந்த காலங்களில மரணத்துக்கு, அதாவது நரகத்துக்கு அதிபதியாகிய பிசாசை தம்முடைய மரணத்தினாலே அழித்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். இயேசு சிலுவையில் மரித்த போது பிசாசின் தலை அவருடைய காலங்கள் நசுக்கப்பட்டது, மரணம் தோற்கடிக்கப்பட்டது, பாதாளம் தோற்கடிக்கப்பட்டது. அதனாலதான் பவுல் சொல்லுகிறார், மரணமே உன் கூரங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே. ஏனென்றால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் பிசாசு, மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசு தோற்கடிக்கப்பட்டான். மரணத்துக்கு அதிபதியாகிய அந்தகாரத்தின் கிரிகள் அழிக்கப்பட்டது. அவருடைய மரணத்தின் மூலம் அங்கே நரகத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிற மக்கள், நித்திய வாழ்வுக்கான மீட்பின் திட்டத்தை இயேசு தம்முடைய மரணத்தின் மூலமாய் இந்த உலகத்தில் முதலாவது நிறைவேற்றினார் என்பதை முதல் நானும் நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இயேசுவின் மரணமானது அங்கே எபேசியரின் புஸ்தகத்திலிருந்தும் கொலோசெயர் புஸ்தகத்திலிருந்தும் நாம் வாசிக்கிறோம். கொலோசெயரின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் 20வது 21வது வசனத்தை நீங்களும் நானும் வாசிப்போமா இருந்தால் அந்த வசனம் சொல்கிறது, அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி பூலோகத்தில் உள்ளவைகள் பரலோகத்தில் உள்ளவை யாவையும் அவர் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்கி கொள்வதற்கு அவருக்கு பிரியமாயிற்று. முன்னே அந்நியராம் துர்க்கிரிகளில் மனதிலே சத்துருக்களாய் இருந்த உங்களையும் பரிசுத்தராகவும் குற்றமற்றவர்களாகவும் கண்டிக்கப்படாதவர்களாகவும் தமக்கு முன் நிறுத்தும்படியாக தம்முடைய மாம்ச சரீரத்தில் அடைந்த மரணத்தினாலே அவர் ஒப்புரவாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். நானும் நீங்களும் ஒரு காலத்துல மனுக்குலம் ஆதாம் முதல் பாவம் செய்த காலம் முதல் தேவனுடைய உறவை இழந்தது. தேவனுடைய முகத்தை மனிதன் பார்க்க முடியாதவனாக பாவம் என்கிற நடிசுவர் மனிதனையும் தேவனையும் பிரித்தது. மனிதன் தேவனிடத்திலே போய் அப்பா என்று சொல்லி உரிமையோடு ஆண்டவரோடு பேச முடியாதபடிக்கு பாவம் அக்கிரமம் மனிதனை தேவனிடத்திலிருந்து பிரித்ததென்று பார்க்கிறோம். அந்நாள் முதல் கொண்டு மனுக்குலம் பிளவுபட்டு தேவனை விட்டு தூரமாய் நின்றதையும் குற்றம் உள்ளதாய் இருந்ததையும் பார்க்கிறோம். அப்படித்தான் ஒரு காலத்திலே நானும் நீங்களும் தேவனற்றவர்களாய் வாழ்ந்திருந்தோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலமாக தம்முடைய மரணத்தின் ரெண்டு கரங்களை பார்க்கிறோம், விரித்த கரங்களாய். நான் இப்படி விசுவாசிக்கிறேன், ஒரு பக்கமாய் தேவன் சார்பாகவும் இன்னொரு பக்கம் உலகத்தின் மனுக்குலத்தின் சார்பாகவும் அங்கே பிதாவோடு கூட அவர் ஒப்புரவாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நானும் நீங்களும் ஒரு காலத்திலே பிளவுபட்டவர்களாய் தேவனுடைய காணியாட்சிக்கு தூரமானவர்களாக, அங்கே தேவனுடைய சட்ட திட்டங்களுக்கு மாறானவர்களாக வாழ்ந்தோம். இதைத்தான் எபேசியரின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். 3வது அதிகாரத்திலே, முன்னே நாம் தூரமாயிருந்த இப்பொழுது தூரமாக்கி சமீபமாயிருக்கிறோம். முன்னே நாங்கள் அங்கே தேவனுக்கு சத்துருக்களாயிருந்தோம், இப்பொழுது சிநேகிதராகினோம். ஆகவே முன்னே நாங்கள் அக்கிரமத்தில் வாழ்ந்தோம், இப்பொழுது தேவனுடைய பரிசுத்தவான்களா நீதிமான்களாய் இருக்கிறோம். ஆகவே இரு திறத்தாரையும் அங்கே தேவன் ஒப்புரவாக்கினார். பிதாவையும் நம்மையும் தேவன் சிலுவையின் மரணத்துக்கூடாக ஒப்புரவாக்கினார். இந்த எபேசிய புஸ்தகம் ஒருவேளையிலே யூதரையும் புறஜாதியாரையும் சிலுவையின் மரணத்துக்கூடாக கிறிஸ்துவின் இரத்தத்துக்கூடாக பரிசுத்தமாக்கி அங்கே நீதிமானாக்கி இருவரையும் ஒன்றாக்கினார் என்ற ஒரு கருத்தோடு நாம் பார்த்தாலும், இன்னொரு விதத்திலே தேவனும் அங்கே பிதாவுக்கும் மனுக்குலத்துக்கும் இருந்ததான பாவம் என்கிற நடுச்சுவரை ஆண்டவர் உடைத்து அங்கே தேவனுடைய முகத்தை மனிதன் நோக்கி பார்க்கத்தக்கதாக, தேவனோடு ஒப்புரவாகத்தக்கதாக தன்னுடைய மரணத்தின் மூலமாய் தேவன் ஒரு வழியை உண்டாக்கினார் என்று பார்க்கிறோம். மூன்றாவதாய் இயேசுவின் மரணமானது இந்த உலகத்திலே நமக்கு உண்டாக்கின ஒரு மீட்பின் திட்டம் என்ன என்று சொன்னார். ரோமரின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்ததினால் தேவன் நம்மேல வைத்த அன்பை விளங்க பண்ணினார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, கிறிஸ்துவின் மரணமானது நம்முடைய வாழ்க்கையில மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசை தோற்கடித்த ஒன்றாகவும், கிறிஸ்துவின் மரணமானது அங்கே மனுக்குலத்துக்கும் பிதாவுக்கும் ஒப்புரவாக்குதலை அங்கே ஒன்றாக்குகிற ஒன்றாகவும், இன்னும் ஒன்று கிறிஸ்துவின் மரணமானது நம்மேலே தேவன் வைத்த அன்பை விளங்க பண்ணுகிறதை பார்க்கிறோம். ஒருவன் தன் ஜீவனை கொடுக்கிறதை பார்க்கிலும் மேலான அன்பு இந்த உலகத்திலே ஒன்றுமில்லை. ஒரு வேளையிலே நல்லவனுக்காக சிலர் மரிக்கலாம், சில சன்மார்க்கனுக்காக சிலர் முன்னே மரிக்க வரலாம். ஆனால் நானும் நீங்களும் பாவிகளாய் இருக்கையில், துரோகிகளாய் இருக்கையில் என் ஆண்டவராகிய இயேசு நம்மேல் அவர் அன்பு வைத்தார். நானும் நீங்களும் பாவிகளாய் பாவத்திலே வாழ்ந்த போது நம்முடைய பாவத்துக்கான தண்டனையை நாம் அனுபவிக்க வேண்டும். யோசித்து பாருங்கள், நாம் எவ்வளவு அநீதி உள்ளவர்கள், எவ்வளவு குறைவுள்ளவர்கள், எவ்வளவு அக்கிரமம் நிறைந்தவர்கள். நானும் நீங்களும் தண்டனை அனுபவிக்க வேண்டும். என் கைகளிலே நான் செய்த அக்கிரமத்துக்காக என் கைகளிலே நான் அடிக்கப்பட வேண்டியவன். ஆனால் இயேசுவோ தன் கைகளை ஆணிகளுக்கு ஒப்பு கொடுத்தார். நம்முடைய சிந்தைகளில் செய்த பாவம் அக்கிரமங்களுக்காக நாம் அடிக்கப்பட வேண்டும். ஆனால் இயேசுவோ தன்னுடைய தலையிலே முள்முடி சுட்டப்பட்டார். நம்முடைய பாவத்தின் விளைவாக நானும் நீங்களும் மரிக்கப்பட வேண்டியவர்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து எனக்காக உங்களுக்காக தன்னுடைய அந்த மரணத்தை ஏற்றுக்கொண்டார். ஆம், அதனாலதான் இன்றைக்கு நாம் பிழைச்சிருக்கிறோம். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, தேவன் தன்னிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் ஒருவனும் கெட்டு போகாத படிக்கு அவரையே நமக்காக கொடுத்தார். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து இயேசு மரித்ததினால்தான் இன்றைக்கு நாம் நீதிமான்களாய் பரிசுத்தவான்களாய் தேவனுக்கென்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆம் அருமையானவர்களே, இந்த நாட்களில் கிறிஸ்துவின் மரணத்தை தியானிக்கிற நீங்கள் இந்த மரணத்தின் மூலமாக கர்த்தர் உங்களையும் ரட்சித்தார், உங்களையும் மீட்டார், உங்களுக்கும் விடுதலை கொடுத்தார் என்று தேவனுக்கு நன்றி செலுத்தி இந்த மரணத்தில் இருக்கிற வெற்றிகளையும் ஜெயத்தையும் அனுபவியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை ஆண்டவரே, 2000 வருஷத்துக்கு முன்பாய் நீர் எங்களுக்காக மரித்ததினால் உம்முடைய மரணத்தினால் உண்டான மீட்பை எங்களுக்கு நீர் கொடுத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். அடிமைத்தன மரணத்திலிருந்தும் பாதாளத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் எங்களை விடுதலை ஆக்கினீர். பிதாவோடு எங்களை ஒப்புரவாக்கினதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய மரணத்தின் மூலமாக எங்களுக்கு உம்முடைய அன்பை வெளிப்படுத்தி நாங்கள் மரிக்க வேண்டிய இடத்துல நீர் எங்களுக்காக மரித்ததினால், எங்கள் பாவங்களை எல்லாம் சுமந்ததினால், எங்கள் சாபங்களை ஏற்றுக்கொண்டதினால் இன்றைக்கு எங்களை நேசித்து எங்களுக்கு ஜீவனை கொடுத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய அன்புக்காக நன்றி அப்பா, உம்முடைய அன்புக்காக நன்றி. சிலுவையின் மரணத்துக்கூடாக இன்றைக்கு இந்த உலகம் மீட்படைய, ஒவ்வொரு மணிக்குலரும் அந்த மீட்பை பெற்றுக்கொள்ள, இந்த செய்தியை கேட்டுக்கொள்ளுகிறவர்களும் அந்த விடுதலையை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்வீராய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவின் மரணம் உங்களுக்காகவே, உங்கள் மீட்புக்காகவே. God bless you.